அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கும்பம் ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தின் கிரகநிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் எப்படி இருக்குது, கிரகநிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உண்டாகும், இது பற்றிய முழுமையான தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கும்பம் ராசி ஒரு காற்று ராசியாக பார்க்கப்படுது. நீருடன் கூடிய கலசத்தை சுமக்கும் ஒரு மனிதன் நிற்பது போல இருக்கும் இந்த ராசியோட சின்னம். நீங்கள் சந்தித்த மனிதர்களில் கும்ப ராசி அப்படின்னு சொன்னாவே கொஞ்சம் வித்தியாசமானவங்களாக தான் இருப்பாங்க. முதல்ல அவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே கூச்சப்படுறவங்களாகவும் வெக்கப்படுறவங்களாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்துட்டு அவங்க ஒரு செயல்களில் இறங்கிட்டாங்கன்னா ரொம்பவும் தீவிரம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்பவும் கனிவான மனிதர்களாக இருப்பாங்க கும்பம் ராசியை சேர்ந்தவங்க. கொஞ்சம் காலம் செல்ல செல்ல அவங்க வந்துட்டு பாசம், அதீத கட்டுப்பாடு இது எல்லாமே தேர்ந்தெடுத்து அவங்களோட விருப்பத்தையுமே வந்துட்டு ரொம்பவும் அழகாக வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலும் இந்த கும்பராசியில் இருக்கவங்க ஆழ்ந்த சிந்தனையாளர்களாகவும் ஆர்வமிக்க எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் புத்திசாலித்தனத்துடன் செய்யக்கூடியவங்களாகவும் திகழ்வாங்க கும்பம் ராசியை சேர்ந்தவங்க. இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க எப்பொழுதுமே உண்மையை மட்டுமே பேசக்கூடியவங்களாக திகழ்வாங்க. யார் மனசையுமே அவங்களோட வார்த்தைகளாலும் செயலாலும் காயப்படக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. முழுமையான உண்மையான காதலை ஒருத்தங்க அடையணும்னு நினச்சா அது கும்பராசிக்காரங்கக்கிட்ட கண்டிப்பாக பெற முடியும். ஒரு அற்புதமான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்கக்கிட்ட இயல்பு வந்துட்டு ரொம்பவும் எல்லோர்கிட்டையுமே ஒரே மாதிரியான அன்பு பாசத்தை வெளிப்படுத்தக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எளிமையாக அணுகக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எல்லாத்தையும் விடவே அனைவருக்கும் எல்லா விதத்துலேயுமே எல்லாருக்கும் உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத விரும்பக்கூடிய நபர்களாக இந்த கும்பம் ராசியை சேர்ந்தவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசியில் இருக்கவங்க சிறந்த பேச்சாளர்களாகவும் இருப்பாங்க. இவங்க எதை பற்றியாவது பேசுனாங்களா அந்த விஷயங்கள் வந்து ரொம்பவும் உணர்ச்சிகரமாகவும் தீர்க்கமாகவும் தினசரி வாழ்க்கையில் கவனத்தை திசை திருப்பும் விதமாகவும் அமைஞ்சிருக்கும் அவங்களோட பேச்சு. இவங்க சிறந்த படைப்பாற்றல் உள்ளவங்களாகவும் தீவிர திறன் மிகுந்த கற்பனையாளர்களாகவும் இருப்பாங்க. இவங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துறதுல இவங்க கொஞ்சம் சிரமப்படுவாங்க. பரஸ்பரம் நம்பிக்கையும் பாதுகாப்பையும் உணரும் வேலையில் அவங்களோட திறமைகளை கட்டாயம் முழுமையாக வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த கும்பம் ராசி அன்பர்கள்கிட்ட இவ்வளவு சிறப்பு குணங்கள் இருந்தாலுமே ஒரு சில காலகட்டங்களில் ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. எல்லோருக்குமே உதவி செய்வாங்க. ஆனால் இவங்களுக்கு உதவி தக்க சமயத்தில் கிடைக்குமானா கட்டாயம் கிடைக்காது. இதனாலேயே கொஞ்சம் வாழ்க்கையில் விரக்தியாக இருப்பாங்க. எல்லாருக்குமே நன்மை செய்கிறோம், நமக்கு யாரும் ஒரு ஹெல்ப் பண்ணக்கூட ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில் காலங்களில் நிறைய காலங்களை கடந்து வந்திருப்பாங்க. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகளும் கஷ்டங்களும் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் சனீஸ்வரனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை உயரும்.
உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில காரிய தடைகள் விலக நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் கிரகநிலைகள் மூலம் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, எப்படி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு, இது பற்றின முழுமையான தகவலையும் தொடர்ந்து நாம பார்க்கலாம். கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம் 3, 4 பாதங்களும், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களும் கொண்ட உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசியில் சனி பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவானும், சுகஸ்தானத்தில் குரு பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவானும், புதன் பகவானும், சந்திர பகவானும், லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகள் வந்துட்டு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன யோகத்துக்கு செல்லும் பொழுது சூரிய பகவானுமே தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். அன்றைக்கே சுக்கிர பகவானுமே அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து உங்களோட ராசிக்கு வருகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மூலம் இந்த மாதம் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலைகளை ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது அறிவு திறமை அதிகரித்து காணப்படும். ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது ரொம்ப நாளாக நீங்கள் யோசிச்சு வச்சிருந்த செயல்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக உங்களை தொடர்ந்து வந்த பிரச்சனைகளுமே இந்த மாதம் உங்களை விட்டு நீங்கும். உங்களோட இனிமையான பேச்சின் மூலம் எந்த ஒரு விஷயத்திலையுமே வெற்றி காணும் ஒரு நல்ல மாதம் தாங்க இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க. இல்லைன்னா வீண் குற்றச்சாட்டுக்கு நீங்கள் ஆளாக நேரிடலாம். அதனால் கவனமாக இருக்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. மற்றவங்களோட செய்கையால் உங்களுக்கு கோபம் வர மாதிரி இருக்கும். உங்களை எரிச்சலாக இருக்கிற மாதிரியே மற்றவங்களோட செயல்கள்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். நிதானத்தை கடைபிடிங்க. அவங்களோட செயல்கள் அவங்களோட வாழ்க்கைக்கு உதவுமா உதவாதான்னு அவங்கவுங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். நீங்கள் தேவையில்லாமல் எரிச்சல் அடைய வேணாம், கோபப்பட வேணாம். மற்றவங்க மீது கோபப்பட்டு தேவையற்ற வார்த்தைகளை விட்டுறாதீங்க. மற்றவங்களோட செய்கை கோபம் கண்டிப்பாக வர மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நிதானத்தை இந்த மாதத்தை கடைபிடிச்சுக்கோங்க. வழக்குகளுமே உங்களில் சாதகமான போக்கு காணப்படும். வீடு, மனை ஆகியவற்றை வாங்குவதில் இருந்து ஏதாவது தடைகள் ரொம்பவும் நாளாக இழுபறியாக இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே இந்த மாதம் உங்களை விட்டு நீங்கிடும்.
தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லைனாலுமே வருமானத்திற்கு ரொம்பவும் குறைவு இருக்காதுங்க. ஓரளவுக்கு உங்களோட வாழ்க்கையை சீர்படுத்தும் அளவிற்கு நல்லா இருக்கும், ரொம்பவும் குறைவாக இருக்காது. தொழில் விரிவாக்கம் செய்யும் திட்டத்தை கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா இப்போ தொழில் விஷயம் வந்து கொஞ்சம் சுமாராக இருக்குது அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்த விஷயங்களில் கொஞ்சம் அமைதியாக இருந்து ஒரு கொஞ்ச நாள் தள்ளி போட்டு செய்கிறது நல்லதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுமே உங்களோட பணியில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா நல்லதாக இருக்கும். மற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது, வீண் பிரச்சனைக்கு நீங்கள் போகாமல் இருக்கிறதுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதியை உண்டாக்கும் செயல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வீண் பிரச்சனை நம்மளை தேடி வரும்பொழுது கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது தான். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, மனம் விட்டு பேசி அதை நல்லது செய்கிறது நன்மையை தரும். குடும்பத்தில் அமைதி உண்டாக கோபத்தை குறைக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு அறிவுபூர்வமாக செயல்பட்டு நீங்கள் சில முக்கிய முடிவுகளை எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியங்களுமே இந்த மாதம் உங்களுக்கு நிறைவேறும் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது பெண்களுக்குமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதாக இருக்கும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்டேயுமே கொஞ்சம் அனுசரணையாக பேசி பழகிறது அப்படிங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதாக அமைஞ்சிருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் பாதுகாப்பு கண்டிப்பாக அவசியமாக தேவைப்படுது. பொருள் வரவில் குறைவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே வேலை செய்யும் இடத்துல சின்ன சின்ன பிணக்குகள் வந்து போகும். கோபம் கலந்த வார்த்தைகளை நீங்கள் உபயோகம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்க உங்களுக்கு உறுதியும் துணிவும் நிறைந்து காணப்படும் இந்த மாதம். பிரபலங்களோட நட்பும் ஆதரவும் கிடைக்கும். பணி நிமித்தமாக நீங்கள் வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகம் பெருக்கும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கும் வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம் அப்படின்னே சொல்லலாம். மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் மாணவர்கள் ஈடுபடுவீங்க. சக மாணவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி நிற்பது உங்களுக்குமே நல்லதாக இருக்கும். இப்போ வந்துட்டு அவிட்டம் 3, 4ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே ஆலோசனை கேட்டு கலந்து பேசி முடிவு எடுக்கிறது நன்மையை உண்டாக்கும். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அக்கறை செலுத்தணுங்க.
சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள், நண்பர்கள் கிட்ட பேசும் பொழுது கவனமாக பேசுறது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மாதம் கவனத்தோடு செயல்படுறது நல்லதாக இருக்கும். அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பேச்சில் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களை உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு. உங்களோட பொருட்களை நீங்கள் கவனமாக பாதுகாத்து வைக்கிறதும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதாக இருக்கும். அதன் பிறகு பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் விரும்பியது கிடைக்க கூடுதலாக முயற்சி செய்யணுங்க. நட்சத்திர அதிபதி குரு சஞ்சாரத்தால் பணவரத்து அதிகரிக்கும். உங்களுக்கு பயணங்கள் மூலம் நல்ல லாபம் உண்டாகும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். வாகனம் மூலம் லாபம் அதிகரிக்கும். அரசாங்கம் தொடர்பான காரியத்தில் உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கம் நிறைந்து இருக்குங்க. இந்த மாதத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் தீர பரிகாரமாக விநாயக பெருமானுக்கு நீங்கள் அருகம்புல்லால் அர்ச்சனை செஞ்சு தீபமேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.